வணக்கம், வாழ்வியல் ஜோதிடம். நான் உங்கள் ஜோதிடர் ஈஸ்வர் சிவகிருஷ்ணன். பேசா பொருள். இந்த பேசா பொருளில் வரன் பார்க்கக்குள்ள நம்ம வந்து வயது வித்தியாசத்தை எந்த அளவுக்கு நம்ம கவனத்தில் எடுக்கணும் அப்படின்னு பேச போகிறோம். பொதுவாக சில விஷயங்கள் நம்ம உடச்சி பேச வேண்டிய சூழலில் இருக்கிறோம். நிறைய பெற்றோர்களானாலும் சரி, நம்ம குழந்தைங்களானாலும் சரி, அறியாத நிலையில தான் இருக்கிறாங்க. இந்த வயசு வேறுபாடு கண்டிப்பாக தேவையானது. ஒரு காலத்தில் அதை வந்து பார்க்காம இருந்தாங்க. நம்ம அந்த காலத்து பழைய தமிழ் படங்கள்லாம் பார்க்கலாம். ஒரு கிழவன் வந்து ஒரு சின்ன பொண்ணை கட்டிக்கிற மாதிரி கண்டிப்பாக அது அந்த காலத்தில் சமூகத்தில் நடந்தது. அதற்காக நம்ம வந்து இப்போ செய்ய முடியாது. அதே போல் நம்மளுக்கு வந்து சில விதி விதி விலக்குகள் இருக்கும். பெரியவங்க யாராச்சும் ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா வயதில் இளையவர்கள் வந்து வயதில் மூத்த பெண்ணாக கட்டியிருப்பாங்க. அதெல்லாம் விதி விலக்குகள். அவங்களோட இல்வாழ்க்கை, தாமத்திய உறவு இதெல்லாம் எப்படி இருந்துச்சு நம்மளுக்கு வெளியே தெரியாது. அந்த விதி விலக்குகளை எடுக்கக்கூடாது. கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இன்றைக்கி நிலைமை இல்லாமல் இன்னும் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் கழித்து அவங்களுக்குள்ளே வரக்கூடிய மன ரீதியாக உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய மாறுதலை மனசில் வச்சு பார்க்கக்குள்ள வயது வேறுபாடு மிக அவசியம். ஆணை விட பெண் நான்கு வயதிலிருந்து ஒரு ஏழு வயதுக்குள்ளே கண்டிப்பாக இளையவர் இளையவராக இருக்கணும். அதே போல் நம்மளுக்கு வந்து சம வயது அல்லது நம்ம காலேஜில் கூட படித்தவங்க அல்லது ஒரு பத்து வயசு அதிகமானவங்க, இந்த மாதிரியான வயது வேறுபாட்டில் கண்டிப்பாக நம்ம வந்து திருமணம் செய்யக்கூடாதுங்க. அவங்களோட பிற்காலத்தில் மெனோபஸ் காலம், அதுக்கடுத்தது உடல் ரீதியாக வரக்கூடிய ஒரு சலிப்பு, அவங்களுக்கு வரக்கூடிய வயது முதிர்ச்சி, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து கவனத்தில் எடுத்து சொல்லக்கூடியது. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து வயது வேறுபாட்டில் கவனம் செலுத்துங்க. இது ஒரு முதல் குறிப்பு. நன்றி, வணக்கம்.